தக்கோலத்திலிருந்து முனைவர் பேராசிரியர் பட்டிமன்ற பேச்சாளர் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்கட்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்கட்கும் என் வணக்கம். குறளும் பொருளும்.
வணக்கம் ஐயா.
அதிகாரம் 54 பொச்சாவாமை எனும் தலைப்பில் திருவள்ளுவரை தொழுது என்னுள் பதிந்தவைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. திருக்குறள் வாழ்வியல் நூல். மக்கள் தம் அக வாழ்வையும் புற வாழ்வையும் கூறும் நூல். இன்பமுடனும் இசைவுடனும் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பண்புகளை விளக்கும் நூல் திருக்குறள். பொருட்பால் அதிகாரம் 54 பொச்சாவாமை. உவகை மகிழ்ச்சியிற் சோர்வு, அகமகிழ்ச்சியினால் ஏற்படும் மறதி, அடங்கா சினத்தினால் ஏற்படும் விளைவை விட தீமையானது பொச்சாவாமை. இனி பொச்சாவாமை அதிகாரத்தில் உள்ள குறளையும் பொருளையும் சிந்திப்போம். பொச்சாவாமை 531வது திருக்குறள். இறந்த வெகுளியின் தீதே சிறந்த உவகை மகிழ்ச்சியின் சோர்வு. பெரும் செல்வத்தால் ஏற்படும் இன்பம், மகிழ்ச்சியால் ஏற்படும் மறதி ஆகியவை பெரும் சினத்தை விட தீயவனாகும். 532. பொச்சாப்பு கொல்லும் புகழை அறிவினை நிச்ச நிரப்பு கொன்றாங்கு. ஒருவன் அறிவை பெரும் தரித்திரம் கெடுப்பது போல் அவனுடைய புகழை மறதி கெடுக்கும். 533. பொச்சாப்பார்க்கு இல்லை புகழ்மை அது உலகத்து எப்பால் நூலோர்க்கும் துணிவு. மறதி உடையவர்க்கு புகழில்லை என்பது உலகில் எந்த வகையான நூலறிவு பெற்றோரும் ஒப்புக்கொண்ட முடிவாகும். 534. அச்சமுடையார்க்கு அறனில்லை ஆங்கு இல்லை பொச்சாப்பு உடையார்க்கு நன்கு. மனதில் அச்சமுடையார்க்கு கோட்டை இருந்தும் காவலில்லை, அதுபோல மறதி உடையவர்க்கு நன்மையும் இல்லை. 535. முன்னுற காணாது இழுக்கியான் தன்பிழை பின் ஊறு இறங்கி விடும். வரக்கூடிய துன்பங்களை வராமல் காக்கது மறந்திருந்தவன் துன்பம் வந்தபின் பிழையறிந்து வருந்துவான். 536.
இழுக்காமை யார் மட்டும் என்றும் வழுக்காமை வாயின் அது ஒப்பல் இல். மறதியின்மை எவரிடத்தும் எப்போதும் இல்லாதிருப்பின் அதை போன்ற நன்மை வேறில்லை. 537. அரிய என்று ஆகாத இல்லை பொச்சாவாக் கருவியால் போற்றிச் செயின். மறதியற்ற மனதால் நினைத்து செய்தால் செய்வதற்குரிய செயல் என்று ஒன்று உலகில் இல்லை. 538. புகழ்ந்தவை போற்றி செயல் வேண்டும், செய்யாது இகழ்ந்தார்க்கு எழுமையும் இல். பெரியோர் உயர்ந்தவை என கூறியவற்றை மறவாது செய்ய வேண்டும், தவறினால் ஏழு பிறப்பிலும் நன்மை இல்லை. 539. இகழ்ச்சியின் கெட்டாரை உள்ளுக தாம் தம் மகிழ்ச்சியின் மைந்துறும் பொழுது. மன்னன் மகிழ்ச்சி கொள்ளும்போது அக மகிழ்ச்சியால் உண்டான மறதியினால் கெட்டவர்களை நினைக்க வேண்டும். 540வது திருக்குறள். உள்ளிய எய்தல் எளிதுமன் மற்றும் தான் உள்ளியது உள்ளிப் பெறின். தான் எண்ணியதை மறவாது முயல்பவனை அவன் எண்ணியதை அவ்வாறே அடைய முடியும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் குறளையும் பொருளையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
மிக்க நன்றிகள் ஐயா. ஆம், அவர் தக்கோலத்திலிருந்து என் ஜலநாதன் ஐயா இணைந்திருந்தார்கள். குறளும் பொருளும் அதிகாரம் 54 பொச்சாவாமை குறித்து சிறப்பாக சொற்பொழிவாற்றியிருந்தார். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி, ஜெர்மனி.